வழிவந்த ஐயா வைகுண்டர் இயக்கத்தின் தலைவர் தவத்திரு பால பிரஜாபதி அடிகளார் அவர்களை சிறப்புரையாற்றுவதற்காக அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம், என் பெயர் சீதா கௌரி. நாங்கள் ஈரோடு வடக்கு மாவட்டத்திலேருந்து வர்றோம். நான் ஈரோடு வடக்கு மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கத்தோட மாவட்ட செயலாளராக இருக்கேன். இந்த மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. இங்கே வந்திருக்கிற கூட்டத்தை கண்டாலே நல்ல நிர்ணயமாக தெரிகிறது. தமிழக அரசு முழுவதுமாக மது விலக்கை அமல்படுத்த வேணுங்கிறத எங்களோட கோரிக்கை. எங்களோட கோரிக்கை மட்டும் கிடையாது, தமிழக மக்களோட ஒட்டுமொத்த கோரிக்கையாகவும் இருக்கிறது.
தமிழ் உலகிற்கு கிடைத்த வரம் எழுச்சி நாயகன் எழுச்சி தமிழன் திருமாவளவன் அவர்கள்.
இந்த மதுவனால தாழ்த்தப்பட்ட மக்கள் மற்றும் பிற்படுத்த மக்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்க. பெரிய பெரிய ஆளுகளை பாதிக்கப்படுறாங்க. ஒரு சிலரோட லாபத்துக்காக இந்த மது விலக்கை தமிழ்நாடு அரசு நடத்துறது மக்களுக்காக சரியில்லை.
அவரை நம்பித்தான் எதிர்கால தமிழகம் ஏறு நடை போட வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம் என்பதை நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன்.
மக்களோட நலன் தான் இந்த தமிழக அரசோட நோக்கமாக இருக்க வேணும். மது மதுவோட வருமானத்தை விட பிற பிற தொழிற்சாலைகளோட வருமானம் இன்னும் அதிகமாக இருக்குது.
தமிழ்நாட்டினுடைய பெருமை இன்று எது என்று கேட்டால்
தமிழக அரசு வேற வேற தொழிற்சாலைகள் உருவாக்கி அதன் மூலம் வருமானம் எடுத்து இந்த பூர்ண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பிரைட் ஆஃப் தமிழ்நாடு திருமாவளவன் அவர்கள்தான். எனவே தமிழ்நாட்டினுடைய பெருமை அவர் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லி அவருக்கு வணக்கத்தை சொல்லிவிட்டேன்.
நன்றி.
நான் சின்னசாலத்திலிருந்து வந்திருக்கேங்க. டாஸ்மாக் கடையை ஒழிக்கணும். மக்கள் இதனால அவங்கவுங்க குடும்பத்திலேயே எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ எல்லாம் கஷ்டம், எல்லாருமே சாகுறாங்க. எல்லாரும் குடிச்சிட்டு இது மாதிரி எல்லாருமே போதை பொருட்களை கடையே மூடணுங்க. அதாங்க எங்களோட இது கஷ்டமே இருக்கு. எல்லாம் மூடிடணும், எல்லாருமே மது கடையை மூடணும்.
என் பேர் இந்துமதி கோபால். நான் தருமபுரி மாவட்டத்திலேருந்து வரேன். தருமபுரி மாவட்டத்திலேருந்து வரேங்கிற நாங்கள் சிவாடி கிராமம் நல்லம்பள்ளி ஒன்றியத்திலேருந்து வரோங்க. எங்கள் மதுவால் ரொம்ப மக்கள் சீரழிஞ்சு போயிட்டாங்க. அறு ஐந்து வயது குழந்தைகள் முதல் அறுபது வயது பெண்கள் வரை பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதனால உடனடியாக அந்த மதுவை ஒழிக்கணுன்றதுக்காக தான் அண்ணா வந்து மாநாடு நடத்தினே இருக்கிறாரு. அதுக்கு ஆ மது ஒழித்தால் தான் மக்கள் நல்லா வாழ முடியும். சாதி ஒழிப்பே மக்களின் விடுதலை, ஆ மது ஒழிப்பு பெண்களின் விடுதலை.
அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் முன்னிலையில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. மதுவை ஒழிக்க வேண்டும். மதுவை ஒழிக்கவில்லை என்றால் அடுத்த முதல்வராக அண்ணன் வருவார். இது படிப்படியாக அஞ்சு லட்சம் மகளிர்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். மகளிர் மதுவை கண்டிப்பாக ஒழித்தே தீர வேண்டும். அப்படி ஒழிக்கவில்லை என்றால் திரும்ப திரும்ப நாங்கள் போராட்டம் நடத்துவோம். மகளிராக சேர்ந்து அணிவகுத்து போராட்டம் நடத்துவோம். கண்டிப்பாக தமிழக முதல்வர் அவர்கள் படிப்படியாக குறைக்க வேண்டும். மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் கைகளத்தூர் காந்திநகர் கிராமத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களின் தலைமையில் மது மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாநாடு மகளிர் தலைமையில் நடந்துள்ளது. அஞ்சு லட்சம் மகளிர்கள் கலந்து கொண்டுள்ளனர். உடனடியாக நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மது ஒழிப்பை ஒழிக்க வேண்டும். இதில் பல லட்சம் பெண்கள் வந்து பாதிப்படைகிறார்கள். இது உடனடியாக தமிழக அரசு இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நன்றி.
அவருடைய எண்ணங்கள் ஈடேற, இந்த மாநாடு வெற்றி பெற மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக இந்திய வரலாற்றை நாம் திரும்பி பார்த்தாக வேண்டும். குறிப்பாக தந்தை பெரியார் அவர்கள் ஈரோடு ஈரோட்டிற்கு அண்ணல் காந்தி அவர்கள் அவர்கள் செல்லும் பொழுது இரண்டு பெண்கள் காந்தி அலுவலகம் சென்று, ஐயா, நீங்கள் இந்த தேசத்தின் சுதந்திரத்திற்காக போராடுகிறீர்கள், பிரச்சாரம் செய்கிறீர்கள், அதோடு மது விலக்குக்கும் சேர்த்து.